அண்ணா இங்க இருங்க, இங்க இருங்க. அது கொட்டி என்ன கையெல்லாம் வைக்க கூடாது. ஏன்னா இப்படி பண்றீங்க?
கையும் களவுமாக சிக்கியும் கெத்து குறையாமல் சீன் காட்டிய ஆசாமி.
அது என்னன்னு தெரியல. ம- ம- எல்லாம் கேமரா இது இது பண்ணிட்டு இருக்காங்க.
கவர் பண்ணிருக்கேன் சார். கோச்சுக்கிறாம திருப்புலி அதை உடைக்கிறதுக்கான இது கொஞ்சம் ஒதுக்கிங்க.
நீங்க தள்ளுங்க, தள்ளுங்க
ஏய், கொஞ்சம் தள்ளுங்க. ஏய் கொஞ்சம் தள்ளுறா.
என்ன இருக்கு சார் அதுல?
கோயிலோட
இங்க இருங்க, நகையை பாருங்க. இதெல்லாம் ஜவுளி அடிச்சா இருக்குமா?
வெளிநாட்டு காசு தனியா இப்ப என்னப்பா நீ தடுமாறி இருக்கிற?
வண்டியில ஒண்ணு கும்பல ஏதாச்சும் மயக்கம் எங்கேயோ முடிஞ்சு பிரச்சனை. ஒண்ணுக்கு வந்து ஒப்படைச்சிட்டா முடியும். ஒப்படைச்சிட்டு யார்
கொண்டாந்து வந்து விட்டுட்டு வாங்க. அப்புறம் எப்படி இதெல்லாம் எடுத்துட்டு போறது?
பைகளை கொட்டியதும் கட்டுக்கட்டாக கொட்டிய பணக்கட்டுகள், தங்க நகைகள். விபத்தையும் ஏற்படுத்திவிட்டு தௌலத்தாக போலீசாரிடம் எகிரி வந்த பரபரப்பு காட்சிகள்.
பேக் எடுத்து கொடுங்க இல்லையா?
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே சூரன்விடுதி கிராமத்தைச் சேர்ந்த குற்றப்பதிவேடு ரவுடி லெனின் கொத்தமங்கலம் பகுதியில போதையில இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்று எதிரே வந்த கார்ல மோதியதோட காரில் இருந்தவர்களை கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்க முயன்றதா கூறப்படுது. இதனால ஆத்திரமடைந்த அந்த பகுதி மக்கள் லெனினை கட்டுப்படுத்தி அவரிடம் இருந்த இரண்டு பேக்குகளை சோதனை செய்திருக்காங்க. அப்போதான் இருபத்தி நான்காயிரத்து எண்ணூறு ரூபாய் ரொக்க பணம், தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள், இரண்டு கேமராக்கள், மூன்று செல்போன்கள் மற்றும் வெளிநாட்டு நாணயங்கள் உள்ளிட்ட பொருட்கள் அந்த பேக்ல இருந்திருக்குது. இதனையடுத்து கீரமங்கலம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கவே விரைந்து வந்த காவல்துறையினர் லெனின் வைத்திருந்த அனைத்து பொருட்களையும் கைப்பற்றியதோட அவரை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றிருக்காங்க. இந்த நிலையில தான் ஏற்கனவே லெனின் மீது ஆலங்குடி காவல் நிலையத்தில் மட்டுமே முயற்சி உட்பட ஐந்து வழக்குகள் இருப்பதோட கடந்த ஆண்டு குண்டர் சட்டத்தில் சிறைபிடிக்கப்பட்டு இருந்ததும் தெரிய வந்திருக்குது. இதனையடுத்து அவரிடம் விசாரணை நடந்து வரும் நிலையில இந்த காட்சிகள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது.